அது வருமே காதுல. என்ன பாக்குறீங்க? நான் தான் இந்த ஊர்ல பம்பக்காரன். ஏன்னா ஆறு மாசம் நான் நல்ல வேலையில இருப்பேன். ஆறு மாசம் என்ன பண்றது? விவசாயம் தான் பண்ணணும். இருபது ஏக்கரா நிலங்குது எனக்கு. ஒரு நாலு ஏக்கரா மொத்தம் கரும்பு போட்டு வச்சுக்கிறேன், நாலு ஏக்கரா மல்லாட்டை போட்டு வச்சுக்கிறேன், நாலு ஏக்கரா பயிர் பயிரிட்டு வச்சுக்கிறேன். எப்படியோ என்ன பண்ணலாம், அரைப்பறலான்னு பாக்குறேன், மல்லாட்டை போடலான்னு பாக்குறேன், மழை இல்லை. நான் என்ன பண்றது? மழை இருந்தா தானே மல்லாட்டை போட முடியும். சரி, நம்ம குல தெய்வம் அந்த கங்கை அம்மனை வேணும்னா நான் அரை பேஞ்சா போதுமே, ஒரு இறமாயே பேஞ்சா போதும் தாயே. அம்மா கங்கம்மா தாயே, ஓய்தா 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 ஓய்தா. அம்மா கங்கம்மா தாயே, உன்னைதான் சாமி வேண்டுறேன். தாயே, ஒரு இறமாயே பேஞ்சா போதுமே தாயே கங்கையம்மா. ஓமரகரா ஓமரகரா ஹரகரா நமச்சிவாயோ, ஓலிங்கா நமச்சிவாயோ, சிற்றம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயோ, பற்றும்பலநாதா பரம குருவே நமச்சிவாயோ. ஆண்முடி பெண்முடி அறுபத்தோரு ஆறுமுடி கொடிமுடி கல்மணிந்த என் அண்ணாமலையனே நமச்சிவாயோ. அல்லல் போவன் மீன போல் அன்ன வெட்டி பிறந்த தொல்லை போல் போகா துயரம் போல் நல்ல மாமல்ல வீட்டிருக்கும் என் செல்வ கணபதியை கைதுவனே காப்பு தானே. ஆனாயிரம் ஞாயிறு திங்களும் அற்புதவேன் வெள்ளியும் அம்மானி பூரணமான வெள்ளிக்கிழமையிலே பிறந்தால கன்னி புத்தியிலே தாயே கங்கையம்மா உன்னை வேண்டேன் தாயே, ஒரு இறமைய பேஞ்சா போதும் தாயே. அம்மா கங்கையம்மா உனக்கு சரணம் நல்ல அம்மா சருணம் அம்மா சங்கரியே என் சருணம் போயிட்டா
சரணமம்மா கங்கையம்மா.
தாயே தாயே.
வாடையிட்டு நான் அழைக்க பொறுப்பு அம்மா கட்டியிருப்பேன்.
ஓ வாழையிட்டு அம்மா நான் நினைக்க அப்பரப்பு சொல்லுமம்மா.
தாயதாய கோவிந்தா கோவிந்தா நீ அத்தை வச்சு அம்மா பூ முடிமே நாடி வர அம்மா வேணும் அம்மா.
ஓ ஆசை வச்சே அம்மா பூ முடியுமே ஆடி வரே அம்மா வேணுங்கம்மா.
தாயதாய நீ ஓட்ட நல்ல தாய பெருநாடையா ஓடி வர வேணும் அம்மா.
ஓ பெட்டி பழம் தெரியாது. ஓ ஒரு சந்தை திறக்காது.
நீ யாரும் நல்ல அம்மா தெரியாதையோ அத்தை வச்சேன் தாய மூடிமே.
ஓ ஓ கோவிந்தா.
கோவிந்தா போடுப்பா கோவிந்தா போடு கோவிந்தா. நீ பயனல்ல அம்மா திருக்க வேணும் பாப்பாடுப்பு அம்மா நீ சொல்ல வேணும்.
ஓ ஓ வாயனல்ல திறக்க வேணும் ஆப்பிரப்பு அம்மா சொல்ல வேணும்.
தாயதாய எங்கம்மா அந்த மலையனூரு மலையனூரு எல்லையில நீ மல்லாந்தி தாயே படுத்திருவாய்.
ஓ இல்லையிலே அல்லாந்தி படுத்திடுவாய்.
கோவிந்தா நீ ஓட்ட நல்ல அம்மா பெருநாடையா ஓடி வர என் தாய வேணும் அம்மா.
கோவிந்தா.
தாய தாய கோவிந்தா அம்மா தாயே கங்கையம்மா நல்லபடியா பேச தாயே அம்மா சந்தோஷமா இரு தாயே.
உட்காருங்க அம்மா, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
இன்னைக்கு போறேன் மல்லாட்டை புடிங்கிறேன், கரும்பு எல்லாம் வெட்டிடுறேன்.
டேய் வாடா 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 டேய்.
இன்னைக்கு இன்னைக்கு நடு நட்டுறியா, ரெண்டு ஏக்கரா நட்டுறியா நான்
இன்னைக்கு புடங்கத்தே சரிடா.
டேய் என்னடா அது அங்கங்க திருட்டா மழை பெஞ்சுக்கிட்டு?
மல்லாட்டை புடிங்கிறேன் இன்னைக்கு.
என்ன தெரியல
யாரா
இன்னைக்கு புடுங்கிறதே சரி, புடுங்கிறதே சரி, நாலு ஏக்கரா புடிங்கிறேன்.
யார் இவரு புடங்குறாங்க?
ஆளுக்கு புடுங்கிறதுக்கு ஆலயமா நல்லா தெரியுங்களா? மல்லாட்டை புடுங்க காலைல நம்ம நிலத்துக்கு யாருன்னா வர்றீங்களா? நடு நடுனா என் தக்காச்சி பத்தில் சொல்லியா நடு நடுனா ஒரு பத்து பேர் கூட்டின்னு வந்து கேள்விக்கா சரியா சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிடுறேன். நல்லபடியா மழை பெஞ்சது, எங்கம்மா புண்ணியத்துல பேஞ்ச அதே
உங்கம்மா புண்ணியத்திலையா?
கங்கையம்மா.
கங்கையம்மா சந்தோஷம் தாயே.
டேய் டேய் யாரா நீ?
ஏய்
யாரா?
யார் நீ?
நான் பம்பக்காரன்.
பம்பங்காரனா?
ஆமா
கங்கையம்மா என்று பெயர் கேட்டது.
ஆமா, கங்கையம்மா கூட்டுனா என் குலதெய்வத்தை கூப்பிடுறேன். கங்கையம்மாண்ணா
குலதெய்வம் கங்கை என்றால் யார்?
யாரு? என் குலதெய்வம்யா.
குலதெய்வமா?
கொலை தெய்வமா
ஆமா, அவன் பாரு பேன்னு சொன்ன கொஞ்ச நேரத்திலே பேசிட்டா போதும்.
அவள் என்றால் யார்? அப்படி என்றால் உலகத்திலே
அவன் தான் பெரிய சக்தி தெய்வமே எனக்கு அதான்.
உலகத்தில் உயர்ந்தவள் அவளா?
ஆமா கங்கையம்மன்.
அடா கங்கை பேரை சொல்லாதே. நீ
சரி, யாரு என்னத்துக்கு வந்து அடிச்சுங்கிற? நான் ஏதோ மல்லாட்டை போடணும் போடுறதுக்காக நான் பேசினுக்கிறேன்.
டேய்
மழை பெய்யு பேஞ்சு பேஞ்சிட்டா கொஞ்ச நேரத்துல.
மல்லாட்டா புடுங்க போறியா?
ஆமா ஆமா
ஆமா, கங்கை மழை பெஞ்சா நீ மல்லாட்டை புடுங்க போற.
ஆ பிடிங்கிடுவேன், இன்னைக்கு பிடிங்கிடுவேன். நன்னரத்துக்கு கூட ஆளுங்களாம் சொல்லி வச்சிட்டேன்.
மழை பெஞ்சா போதுமா?
ஆ வேறண்ணா மழை பெஞ்ச போதும்.
மழை பெஞ்சா போதுமா?
ஓ தண்ணி தான் போதியா மல்லாட்டை பிடிக்கல.
அந்த மல்லாட்டைய புடுங்குறிய, அதுக்கு சக்தி யாரு கொடுக்குறது?
ஆமா பிடுங்க முடியாதான் இல்லை.
சக்தி இல்ல மல்லாட்டை புடுங்க முடியாது. மல்லாட்டை மூட்டை பிடிக்கிற அந்த மூட்டையை தூக்கிறதுக்கு
ஆமா
ஏங்க புடிங்க போட்டு அது விடுங்க, அது பெரியதுக்கு சக்தி வேணாமா?
சக்தி பறிச்சா பரவாயில்ல, அதுக்கு வேணும் சக்தி.
ஆ ஆமா.
மூட்டை பிடிச்சிடுற, எங்க இருந்து போய் போடுவ?
ஆ
கமிட்டியில ஃபேக்ட்ரியில.
எதில் ஏத்தி போவ?
டிராக்டர் எப்படி ஏத்துவ?
அதை தூக்கி டிராக்டர் மேல போடுறிய மூட்டைய, அதுக்கு சக்தி வேணுமே வேணாமா?
ஆமா சக்தி இருந்தா தான் தூக்கி.
அப்ப உலகத்துக்கு வந்தவர் யாரு?
அப்புறம் ஏன் கங்கன்னு சொன்ன?
கங்கம்மா தான், கங்கையம்மா தான்.
கங்கையம்மா.
கங்கையம்மாதான்.
ஆமா கங்கம்மா தான்.
அட சொல்லத்தாங்கம்மா,
யாரா
ஏய் கடுப்படா கடுப்படா.
போடாப்பா, சக்தி தாண்டா, சக்தி தாண்டாப்பா.
இந்த உலகத்துல வந்தவள் சக்தி தான்.
ஏங்க சக்தி கூட இருக்கட்டும், உலகத்துல சிறந்தவா. ஆனா பாட்டு பாண்டா பாரு பம்பக்காரன்ட்டு.
ஏய் என்ன நல்லா தான் பாடின, நான் பாடினதுக்கு தெய்வம் வந்துச்சு பாடுற.
பம்பக்காரு முதல்ல முதல்ல யாரை வணங்குவாங்க?
யார் வணங்குவாங்க?
பம்பக்காரு முதல்ல யாரை வணங்குவாங்க?
யாருக்கு விநாயகர் வணங்குவாங்க?
முதல் கடவுள் தானே வணங்குவாங்க.
அவர் தான் கூப்பிட்டுனா.
எட்டு ஒண்ணு அரகரா சிவ சிவா.
ஏய் இருடா, உனக்கு தெரியுமா?
பார்த்தா நீ சரியான துபாக என்னடா?
ஏய் நான் சொல்றதுக்காக நீ எல்லா பம்புக்காரனும் கேளு.
ஆ
நீ முதல்ல அவங்கள கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் விநாயகர், முருகர், கலைவாணி இவங்கெல்லாம் வருவாங்க.
டேய், ஏன் வணங்குற?
ஏன் வணங்குற?
ஏன் அவங்கள வணங்குற?
அதானே.
இந்த உலகத்தில் வந்தவர் சக்தி தான். சக்தி தான் சொன்னேன்.
அவ அப்புறம் சிவன் ஏன் கூப்பிட்ட?
அப்போ சக்தி தான் வணங்குறோம். சிவன் ஏன் கூப்பிட்ட? பிள்ளையார் ஏன் கூப்பிட்ட? உலகத்தில் வந்தவர் யாரு?
சக்தி தான்.
சக்தின்னு சொன்னல.
ஏன்னா
அவங்கள கூப்பிடாதப்பா, பம்பு அடிக்க முடியாதுடா, அடிக்க முடியாதியா?
பம்பா.
ஏய் எப்படியா பையா, இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு இல்லடா, உங்க அம்மா அன்னைக்கு வச்சுக்கிறேன்.
ஏய் இருந்துச்சுடா,
வரேன் வாரேன் வாரேன்.
ஏய் டேய் டேய்
எங்கடா எங்க வருவாரு?
ரெண்டு பேரும் தான் சேர்ந்து தாம்பலம் வாங்கிக்கிறானுங்க.
ரெண்டு பேரும் தான் தமிழ் வாங்கிக்கிறோம். நான் மாட்டுவான் வாரேன்.
அன்னைக்கு மாட்டிக்கிட்டேன்.
ஏய், அன்னைக்கு முதல்ல சக்தி தான் வணங்குவேன்.
ஓ ஆமா.
சக்தியை வணங்கி பிறகுதான் மற்ற தெய்வம் வணங்குவேன்.
ஆ அதானே கங்கைதா.
உலகத்தில் உள்ளவர் யார்? உலகத்தில் உள்ளவர் யாரு? சக்தி. உள்ள போடு. அம்மம்மா காட்சி வந்தேன்
அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தட்டி போகும். யாரோ வந்து
யாரோ வந்து இன்று என்னை மெல்ல கொஞ்சம்
போகும்.
வீடு வந்து சேரும் கண்ணே வந்து அள்ளி கொள்ளும். அண்ணாவி என்னாலும் இல்லை
அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தட்டி போகும்.
ஏனோ வெள்ளம் தானே வந்து நின்று தொட்டு செல்லும் உள்ளமோ. ஏனோ வெள்ளம் தானே வந்து நின்று தொட்டு செல்லும் உள்ளமோ.
ஆ
தேனும் தானே இன்று வந்து அள்ளி கொள்ளும் உள்ளமோ. தள்ளாடி தள்ளாடி செல்லும் சொல்லாடி
அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தட்டி போகும்.
கங்கா, நாம் இருவரும் இப்படியே இருக்க வேண்டும்.
என்னங்க? ஆமாங்க,
இனி வாழ்நாளில் நம்மை பிரிக்க யாரும் கிடையாது. உன்னை போன்று உயர்ந்தவன் உலகத்தில் யாரும்
இதோ பாருங்க.
அடே முருகா!
இருக்கிறார்?
உன் மொட்டாட்டி சனியா போய் போலியோ.
ஏய், வந்திருப்பது எந்த இடம்?
என்ன சாமி? கைலாயம் ஈஸ்வரர் ஊரு.
கைலாயம். அந்த வைகுண்ட வாசன் கரிமுஞ்சி சோதா பையனா இருக்கக்கூடிய அவங்கிற பாரா ஈஸ்வரன்.
ஆமா. ஆ என்னப்பா ஈஸ்வரர் குரல் கொடுக்க மாட்டான். ஆ அவன் கூட்ட குரல் கொடுக்க மாட்டான். அந்த அம்மாவை கூப்பிடுறேன். இதம்மா
பட்டத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் இலக்கு. நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள்,
ஆஹா ஆஹா ஆஹா.
சொல்லுங்கள்.
பாட்டு கச்சேரி போய்ங்குது உள்ள.
பாடகை சரி போய்ங்களா?
ஆமா, ஈஸ்வரரும் கங்கமாலாம் பாடிங்கிறாங்க.
அப்படியா?
ஆமா,
மறுமுறை அழைத்துப்பார்.
நாடு கொண்ட பூங்கொடி காடு கொண்ட நாடு ஒரு முறை எண்ணிப்பார். வீடு கொண்ட நாடகம் கூடி வரும் வேலை மறுபடி எண்ணிப்பார். நாடு கொண்ட பூங்கொடி காடு கொண்ட நாடு ஒரு முறை எண்ணிப்பார்.
ஆஹா,
வீடு கொண்ட நாடகம் கூடி வரும் வேலை மறுபடி எண்ணிப்பார். நிலை போட்டு பிடிப்பார் பிடிக்காத
அது வருமே பாட்டுல.
டேய், என்ன ஒரு ஆணவம்!
பாட்டுல வருமே பட்டத்து யானை.
வந்திருப்பது பண்டா சூரன் என்று அறிந்த ஆபத்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா,
அடே ஈஸ்வரா!
இறைவா, என்ன இது ஆச்சரியம்?
ஏன் எழுந்து விட்டாய்? அதானே
அம்மால இவ்வளவு தான் நான் வாங்கினேன். உத ஒத்த ஆமா, அரை மூடி கூட பேயாது போட்டாயாவா?
இறைவா, இத பாருங்கள் ஆண்டவா, இந்த கைலாயமே கடுகடுவென நடக்குகிறது.
இறங்கிறது ஒன்றும் புரியவில்லையே.
காரணம் என்ன?
இந்த கைலாய மலை இந்த அளவிற்கு நடக்கிறது என்றால் யாரோ அரக்கன் போல் தெரிகிறது.
அதானே அரக்கனா?
ஆம்,
யாராக இருந்தாலும்
அரைப்பறக்கிறன்
வரத்தை கொடுத்து விட்டு வரேன்.
நீங்க யாராக இருந்தாலும்
அரைப்பறக்கிற அரை அரக்கன் தான் வந்துக்கிறான்.
ஆமா, அறுப்பார வருவான்.
நீங்களே பேசிவிட்டு வாருங்கள்,
ஆ,
மணிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
நான் சற்று விலகி இருக்கிறேன்.
விளக்கிறமா கே பி சுந்தராம்பாள் பாடின பாட்டாமா இது?
அப்படியா? ஆனால் அரக்கன் என்றாலே நீ விலகி விடுவது.
இறைவா,
அம்மா பாட்டு பாடின கே பி சுந்தராம்பாள் பாடின பாட்டு
இல்லடா, எல்லாரும் ஈஸ்வரியம்மா பாண்டதுடா, எல்லாரும் ஈஸ்வரி தெரியாத மாத்தி வந்துருச்சு.
எல்லாம் எல்லாம் சூர்யா. அண்ணா அந்த பாட்டு அவங்க பாடின மாதிரியே இருந்துச்சு பாரு. பாடு பாடுறாங்க, பாட்டு போயிட்டா போனா போடுவோம்.
ஆனா நீ ஆடின பாரு நாட்டியம்,
ஏய், நாட்டியத்திலே பேர் போனோம் நான்.
அந்த அந்த சவுண்டு கொடுத்தல,
அவார்டெல்லாம் அவார்டெல்லாம் வாங்கிக்கிறேன். சும்மா எங்கால ஆடினோன்னே இப்போ டமால்னு நம்ம
அந்த சவுண்டு கொடுத்திய.
என் பூண்டு தானே ஆகாது.
ஏய், உன் பூண்டு சொந்த பூண்டு, அந்த ரசமே சுடப்படாது.
கிள்ளி ரசல போடு கமா கமான்னு. ஏங்க நம்ம என்னத்துக்கு வந்து ஜோடியா போ போஸ்ட் குத்துக்கிறாங்க.
யாரடா நீ?
கோட்டமண்டி ஏழு தெரியாதா?
கோட்டை புண்ணி உன்னை யாருன்னா கேட்டாங்களா?
நம்ம ஊரை டெஃபினட் பண்றேன்டா. சீ, அதான் டெவலப் பண்றேன். அது வாயில வரல நம்மள
யாரடா நீ? ஏன் வந்தாய்?
யாருடா
எதற்காக வந்தாய்?
யாருக்கு வந்து என்னத்துக்கு வந்தா, ஏனுக்கு வந்தாய், மேலுக்கு வந்தான்னு கேளு.
பண்டாசூரன்?
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? எந்த காரணத்துக்காக வந்தாய்?
போய் பேரி வந்துக்கிறேன்டா,
வரம் தேவையா?
போய் பாடக்காரங்க.
இந்த உலகத்தில் உயர்ந்தவர் கங்கையா சக்தியா? என் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்திற்கு தீர்வு கிடைக்கவில்லை வந்திருக்கிறேன்.
டேய், உன்னை நான் சிரி சொல்லு, கேட்ட கேள்வி பதில் சொல்லு.
நீ யார்? பண்டாசூரன்.
ஆமா.
அரக்கப்பதே வாய்ப்படி. இந்த உலகத்தில் யார் உயர்ந்தவர் என்று உனக்கு தெரிய வேண்டாம்.
ஆமா,
சக்தி உயர்ந்தவளா கங்கை உயர்ந்தவளா என்று உனக்கு தெரிய வேண்டும். எவ்வளவுதானே
ஆமா.
கேள்வி.
உலகமே அறிந்தது. முப்பத்து முக்கோடி தேவரம் அறிந்தது. மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி நான் சொன்னது. இந்த உலகத்தில் கங்கை வருவதே பெரியவர்.
பேசாதே.
அடி
பெட்டு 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 மடி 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 போடு போடு சாவு போடு போடு. பேய் பேய்னா பேர் எங்கனா? ஆ, ஏந்து வா ஏந்து வா. உன்னால் தடி பூமி காஞ்சி கிடக்குது. புடிட்டா புடிட்டா புடிட்டா. மூடி நீ அடி இல்லைன்னா அரை முடி மூத்திரமா நான் உம்பாட கீழே அவளுக்கு போடு போடு. சாவு அடி நல்லா தூமி எடுத்தலாம். அவ்வளோ அரை மணி நேரம் கூட பேயில என்ன அடி அவங்க விட்டு போட்டாகும். பூமியெல்லாம் காஞ்சி கிடக்குறியா? அவன் கக்கூஸ் போறதுக்கு கழுவுத்து கூட தண்ணி இல்லாத காஞ்சி கிடக்குறான். போடு போடு உம்மால சாவடி.
நல்லா நல்லா.
ஆத்திரமடைந்தேன்.
ஆ, ஆத்திரமடைந்தேன். பாவம் ஒன்றோ பெண் பாவம் பொல்லாதது, பேதையை வதைப்பது நியாயமன்றோ.
ஏய், ஏய், ஏய்.
பாவமன்றோ பெண் பாவம் பொல்லாதது, பேதையை வதைப்பது நியாயமன்றோ.
வேண்டாம். இறைவா, ஆண்டவா, நான் என்ன செய்கிறேன்?
கங்கா, நாம் என்ன கர்ம ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோம்?
மேல போடு போடு, விட்டு போனோம். அந்த காந்தகம் இந்த இரும்பு துண்டு ஈக்குது ஈக்குது.
எங்கடா இழுக்குது?
மொத்தம் கால் மேல போடுறானா என்னத்து பண்ணிக்கிறான்? மேல அடிச்சுக்கிறான், கால் மேல போடுறான்.
அட பாவி, நாங்க உனக்கு என்னடா தீங்கு செய்தோம்?
யார் என்றே தெரியவில்லை. அதானே.
எதுக்காக எங்களை இப்படி அடிக்கிறேன்? பாமர மக்கள் அனைவரும் எங்களை காண வேண்டும் என்று தவமாய் தவம் இருக்கிறார்கள்.
பாபா.
ஆனால் உனக்கு என்ன ஒரு நெஞ்சு இருந்தா கைலாயத்துக்கு வந்ததும் இல்லாமல் எங்களை சாட்டி கொண்டு வேட்டையாடுகிறாய். யாரடா?
யாரடை கொண்டு?